வணக்கம். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அற்புதமான குறள். இல்லறத்தினுடைய அறநெறியை போதிக்கக்கூடிய, வாழ்வியல் நெறிகளை போதிக்கக்கூடிய ஐயன் திருவள்ளுவர் அனுபவித்து எழுதிய இரண்டடி குறள். இந்த இரண்டடியிலேயே ஏழடி வைத்து சப்தபதி பார்த்து அருந்ததி பார்த்து அம்மி மிதித்து செய்யக்கூடிய அற்புதமான திருமணச் சடங்கினுடைய வாழ்வியல் தத்துவங்களை ஐயன் போதித்து விடுகிறார். லவ் அண்ட் அஃபெக்ஷன் இது ரெண்டும் மொராலிட்டியோட கூடிய ஒரு பாண்டிங்கை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளார கொடுக்கணும். அப்படி கொடுக்காதப்போ அவர்களுக்குள்ளார மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸும் மென்டல் அகானிஸும் ஏற்பட்டது நாளடைவில் அவர்களுக்குள்ளார அந்த திருமண பந்தத்தை பிரித்து டைவர்ஸ் வரைக்கும் கொண்டு போயிடுறது. இப்படிப்பட்ட இந்த டிவைஸ் ஆனவங்களுடைய ஜாதகங்கள் எல்லாம் பார்க்குறப்போ லக்னத்திற்கோ குடும்பஸ்தானத்திற்கோ அல்லது ரெண்டு நாலு ஏழு பன்னிரெண்டுன்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்தானங்களை வலுவாக ராகு கேதுக்கள் போன்ற நாக கிரகங்கள் அமைந்து, முக்கியமா உபகிரகங்களோட தாக்கங்கள், மாந்தி போன்ற உபகிரகங்களுடைய தாக்கங்களும் அதில் ஏற்பட்டு, சனி செவ்வாய் இவர்களுடைய பார்வைகளாலும் கொடிய பாப கிரகங்களுடைய பாபங்களாலும் லக்ன பாபர்களுடைய பாபங் பார்வையினாலும் அந்த ஜாதகருக்கு திருமணம் ஆகாத நிலையோ அல்லது திருமணம் ஆனாலும் சேர்ந்து வாழ இயலாத ஒரு நிலையோ ஏற்படுத்துகிறது. இப்படி சேர்ந்து வாழ முடியாமல் பிரச்சனையிலே சந்திக்கக்கூடியவர்கள் நாகர் வழிபாடுகளை மேற்கொள்வது நலம் பயக்கக்கூடிய தன்மை. நாக தேவதைகளையும் அவர்களுடைய அதிதேவதையான சுப்பிரமணிய சுவாமியையும் வழிபாடு செய்து அந்யோன்யத்தை கூட்டிக் கொள்ள வேண்டும். அதே போல கருட பகவானுடைய வழிபாடும் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். அந்த கருடரை வழிபட கொடிய நோய்களும் நாகத்தினால் ஏற்படக்கூடிய நாகதோஷங்கள், ஜாதகத்திலே சனி செவ்வாய் கேது, ராகு கேது, சூரியன் கேது, சந்திரன் கேது இவர்களால் ஏற்படக்கூடிய கிரகண சம்பவித்த தோஷங்களும் அதனால் ஏற்படக்கூடிய நாகதோஷங்களும் நாகதோஷத்தினால் ஏற்படக்கூடிய விளைவுகள், குடும்பத்திலே குழப்பங்கள், குடும்பத்திலே நிம்மதியின்மை, குடும்பத்திலே கருத்து வேறுபாடு, கணவன் மனைவி பிரியக்கூடிய சூழல் ஏற்படக்கூடியவர்கள், வம்பு வழக்குகளை சந்திக்கக்கூடியவர்கள் கருடரை வழிபட அவர்களுடைய பிரச்சனைகள் தீரும், அந்யோன்யம் ஏற்படும். ஆகவேதான் நமது இந்து வாழ்வியல் திருமணச் சடங்கிலேயே திருமணத்திற்கு பிறகு பொறியிட்டு அம்மி மிதித்து அருந்ததி பார்க்கக்கூடிய தருணத்திலே கருட கந்தர்வ தேவதைகளுக்கும் நாக தேவதைகளுக்கும் பலியிடுகிறோம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சம்பிரதாயத்திலே மக்கள் இனம் புரியாத கவலையிலே இருக்கக்கூடிய சூழல்களிலே நாக தேவதைகளையும் கருடரையும் வழிபட ஏற்புடையது. முக்கியமான ஒரு விஷயம், எப்படி வழிபடணும், என்ன மந்திரங்கிறத டிஸ்கிரிப்ஷன்ல கீழே கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணுங்க. அடுத்தது, கருடரை வழிபட்டால் கண்டிப்பாக ஸ்ரீரங்கம் சென்று எம்பெருமான் பரவாசுதேவன் ஸ்ரீ ரங்கநாதரையும் தாயாரையும் வழிபடுவதே சிறப்பு. அதே போல் நாகரை வழிபட்டால் சுப்பிரமணிய சுவாமியை வழிபடுவதே சிறப்பு. ஃபாலோ பண்ணுங்க, நல்லது நடக்கும். நன்றி, நமஸ்காரம்.